தோட்ட தொழிலாளர்கள் சம்பள பிரச்சனை தொடர்ந்து இழுபறியாக இருக்குது வந்து. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுடைய கோரிக்கையும் சரி, ஜனாதிபதியுடைய கோரிக்கையும் சரி, ஆயிரத்தி எழுநூறுரூவா கொடுக்க சொல்லியிருக்காங்க. மக்கள் ஆயிரத்தி ரூபா கேட்கல. ஆனால் அந்த ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்குறதுக்கு கம்பெனிக்காரர்கள் இப்போ ரெடி இல்லை. மூணு சுற்று பேச்சுவார்த்தையிலையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு பிறகு இப்போ போராட்டங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களை பொறுத்தளவில் Tamil முற்போக்கு கூட்டணி பொறுத்தளவில் இது தொடர்ந்து இந்த சம்பள பிரச்சனை வந்து இழுபறியாக தான் இருக்குது. கம்பெனிக்காரர்கள் கூட்டி கொடுக்குற மாதிரி இல்லை. இதை இந்த இந்த முறையை மாற்றணும் வந்து. அதனால தான் நாங்கள் தொடர்ந்து பாராளுமன்றத்துலையும் சரி, அதுக்கு வெளியும் சரி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வரோம். சிறுதோட்ட உரிமையில் ஆக்க சொல்லி வந்து இப்போ ஆக்கிட்டால் அந்த மற்ற இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இவங்கள்ட்ட போய் கெஞ்சிக்க தேவையில்லை. ஆளு கொண்டு வந்து எடுத்தாச்சு, இத்தனை கிலோ கொடுத்தாச்சு, இவ்வளோ இந்த ரேட்டுக்குன்னு சொன்னால் இவ்வளோ அமௌண்ட் வரும், வாங்கிட்டு போய் பேசாமல் போகலாம் வந்து. அப்போ தொடர்ந்து அதை அதை செஞ்சால் மட்டும் தான் மாறும். ஆகவே இப்போ நாங்கள் எங்களை பொறுத்தளவில் வந்து தோட்ட தொழிலாளர்களின் எந்த ஒரு போராட்டத்துக்கும் நாங்கள் எதிராக இருக்க மாட்டோம் வந்து. அதுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்போம் நம்ம வந்து. அதே நேரத்தில் தோட்ட தொழிலாளியை வந்து பிள்ளையாக வழி நடத்துகிறதா இருந்தால் அந்த போராட்டங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவு இல்லை வந்து. கட்டாயமாக நான் தொடர்ந்து தோட்ட தொழிலாளர்கள் சம்பள பிரச்சனை குரல் கொடுத்துருக்கேன். நான் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம கட்டாயமாக இன்றைக்கு விலைவாசிக்கு தகுந்த சம்பளத்தை மக்களுக்கு கிடைக்கணும் வந்து. உண்மையில் கஷ்டம் இன்றைக்கி மக்கள் நாளுக்கு நாள் சாமான் விலை கொடுத்து வந்து. அதனால் வந்து இந்த சம்பளம் கம்பெனிக்காரர்கள் வந்து உடனடியாக சுணங்காமல் சம்பளத்தை கொடுக்கணும். அந்த கோரிக்கையில் தான் நாங்களும் இருக்கிறோம் வந்து. கட்டாயமாக தோட்ட தொழிலாளி எந்த நன்மையான போராட்டங்களுக்கும் எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்குது வந்து.
எவ்வளோ கம்பெனிக்காரன் தரேன்னு சொல்கிறாங்க சார்?
கம்பெனி வந்து சொல்கிறாங்க வந்து ஆயிரரூவா தந்து அதுக்கு மேலே கொடுப்பனை வந்து இத்தனை கிலோ எடுத்தால் இவ்வளவு, இத்தனை இத்தனை வீதம் வேலைக்கு போனால் இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அது முன்ன மாதிரி வந்து அது சரி வராது வந்து. கட்டாயமாக சம்பளத்தை கூட்டணும் வந்து. அப்போ இதான் தொடர்ந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னு கேட்டால், இந்த முறையை மாற்றி தோட்டங்களை இந்த தோட்ட தோட்ட தொழிலாளிக்கு பிரித்து கொடுத்து இது மூலமாக சம்பளத்தை தோட்ட தொழிலாளி அதி அதிகரிக்கலாம் வந்து. அதான் நாங்களோட கோரிக்கையாக இருக்குது வந்து.
இப்போ ஆயிரரூவா கொடுக்குறீங்க, ஏற்கனவே வாங்கி கொடுத்துட்டீங்க, இங்கே எழுநூறுவா தான் கொடுக்குதா?
இப்போ ஆயிரரூவா கொடுத்துட்டு அது ஆயிரரூவா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்ல கூட்டினது வந்து ஆயிரரூவா இல்லை, அது சொ சின்ன சொச்சம் கூட்டினது. இப்போ அதுக்கு அந்த ரெண்டு மூணு வருஷமாகி சம்பளம் கூட்டல. இன்றைக்கி விலைவாசி கூட இருக்குது, சம்பளத்தை கூட்ட தானே வேணும் வந்து. அதனால தான் மக்கள் வந்து சம்பளத்தை கோரிக்கையாக வச்சுருக்காங்க வந்து.
இப்போ இது ஆர்ப்பாட்டம் செஞ்சாப்புல இது எடுக்கலுமா சார்? கம்பெனி கம்பெனி கொம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
இல்லை ஆறு இல்லை
ஆர்ப்பாட்டம் செஞ்சாப்புல இன்னும் பொருளாதார வசதியில் மக்களுக்கு தானே பாதிப்பு வரும்.
இல்லை ஆர்ப்பாட்டங்கிறது பெருமனே ஒரு தொழிற்சங்கம் போயிட்டு தன்னுடைய பேருக்காக போயிட்டு செஞ்சுக்கிற ஆர்ப்பாட்டம் அது வெற்றி அளிக்காது. உண்மையிலே தோட்ட தொழிலுக்காக தோட்ட தொழிலாளர்களுக்காக ஆர்ப்பாட்டம் செய்கிறதா எல்லா தொழிற்சங்கத்தையும் கூப்பிட்டு ஒரு மேசையில் வைத்து கதைத்து அந்த அது மூலமாக போராட்டம் செஞ்சால் வெற்றி பெறும் வந்து. இப்போ இப்போ உள்ள தொழிற்சங்கம் அப்படி நான் தான் செய்யணும், நான் தான் பேர் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க வந்து. இதான் தோல்விக்கு காரணம் வந்து. ஆகவே நாங்கள் சொல்கிறோம் வந்து போராட்டங்கிறது மூலமாக வெற்றி பெற்றிருக்கு. தோட்ட தொழிலாளர்கள் போகிற வேலை நிறுத்த போராட்டம் மூலமாக போராட்டம் மூலம் வெற்றி பெற்றிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த போராட்டங்கள் தான் கடைசியாக தூக்குற ஆயுதம் வந்து. இந்த போராட்டம் செய்கிறது வந்து அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒரு மேசைக்கு வந்து கதைத்து ஒட்டுமொத்தமாக அந்த போராட்டத்தை எடுத்தால் ஓரளவு வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது வந்து.
உங்களோட பேச்சுவார்த்தை, இது இந்த போராட்டம் செய்ய போகிற தொழிற்சங்கம் வந்து உங்களோட பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா சார்?
இல்லை, எங்களோட நடத்தலை அவங்க தனியாக செய்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் தோட்ட தொழிலாளர்களுக்காக நாங்கள் விலகி போக முடியாது. எந்த தோட்ட தொழிலாளர்கள் எந்த போராட்டம் செய்கிறாங்களோ அந்த தோ போராட்டத்துக்கு நாங்கள் ஆதரவாக தான் இருக்கணும் வந்து.
அப்படின்னா அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக தெரிவிக்கிறீங்க சார். ஏன் ஏன் சார் அரசாங்கத்தில் தானே இருக்காங்க, இது அவங்களுக்கு முடியாதா? போராட்டம் கடைசியில் எடுத்தால் இப்போ எங்கேயோ பொதுமக்களை தான் கொண்டாந்து ரோட்டில் இருக்கிறாங்க தவிர பதவியில் இருக்காங்க ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
இல்லை, அது எந்த அரசாங்கமும் மலைய மக்களுக்கோ தோட்ட தொழிலாளருக்கோ அள்ளி கொடுக்கறது கிடையாது. இந்த அரசாங்கம் நினச்சிருந்தா ஏதாவது செய்யலாம் வந்து. ஆனால் அந்த அரசாங்கம் அமைச்சர்கிட்ட ஒரு கதை கதைப்பாங்க, அங்கிட்டு போய் கம்பெனி கடை கதை கதைப்பாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு வருது. ஆனால் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர் எல்லா மீட்டிங்லையும் சொல்லியிருக்கார், பார்லிமெண்ட் சொல்லியிருக்காரு, அவர் வந்தால் தோட்ட தொழிலாளிக்கு நன்மையான வேலை திட்டத்தை செய்வேன், அந்த மக்களுக்கான சிறு தோட்ட உரிமை ஆக்கிறேன்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு தான் அவருக்கு அவரோட நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் வந்து அதனால் வந்து இதுக்கு ஒரே தீர்வு இந்த மக்களுடைய தோட்டங்களை பிரித்து கொடுத்து சிறு தோட்ட உரிமையாக்கி அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை கூட்டுறது வந்து.
சார், அந்த மிந்தி நீங்கள் அரசியலில் வர்றப்பெல்லாம் பேசுனீங்க சார், இந்த இப்போ சம்பள பேச்சுவார்த்தை, சூட் கேஸ் அங்கிட்டு இங்கிட்டு மாறுது, ப்ரீஃப் கேஸ்லாம் மாறுது, அதெல்லாம் இப்போ நடக்குதா சார்?
இல்லை, இப்போ நாங்கள் வந்து காலங்காலமாக ஒரே மாதிரி இருக்க முடியாது. காலத்துக்கு காலத்துக்கு மாறணும் வந்து. நல்லது உங்களுக்கு காலத்துக்கு மாறணும், அந்த மாதிரி மாறி இருக்கோம் நாங்கள். நாங்கள் இப்போ வந்து அடாவடி அரசியலை செய்கிறதில்ல வந்து. அடாவடி அரசியல் ஒரு காலத்தில் எல்லாம் செஞ்சாங்க, அதுக்கு எதிராக செஞ்சோம் வந்து. இப்போ மலையகத்தில் வந்து அ அடாவடி அரசியல் இல்லை வந்து. அதனால் நாங்கள் ஒரு மெச்சூர்டாக இருக்கிறோம் வந்து, அந்த அரசியல் செஞ்சுட்டு போகிறோம் வந்து.